என்ன இப்போ மூவி பார்த்துறீங்க?
ஆக்சுவலாக இது 3 BHKன்னு சொல்லிட்டு ஒரு மூவி பார்க்குறோம்.
ம்
ஆக்சுவலாக படம் ரொம்பவே நல்லா இருக்குது ரியாலிட்டிக்கலாக.
ம்
ஸோ எல்லாரோட ஃபேமிலிலையும் வந்துட்டு படம் பார்க்கும்போது நம்மளை நம்மளே ரியலைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
பட் நல்லா இருக்குது கதை, ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக எல்லா ஆக்டிங் நல்லா பண்ண, சித்தார்த் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஓவரால் படம் சூப்பராக இருக்குது ரியலாக.
ம் சரத்குமார் தேவயானி அவங்கள எப்படி போடுறாங்க?
இல்லை, எல்லாரோட கேரக்டருமே சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக.
ம்
ஒரு லைவாக நம்மளோட அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
ஒரு பெஸ்ட்டு ஒரு ஃபேமிலி மூவி மாதிரி இருக்குது. எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாம் கண்டிப்பாக.
சரி, இப்போ இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் என்ன நடந்திருக்கா?
ஏன் அஃப்கோர்ஸ் ஆக்சுவலாக இதில் நடந்த நிறையா சீரீஸ் சீன்ஸ் எல்லாமே என்னோட ஃபேமிலியும் ஒரு சிலது கனெக்டடாக தான் இருக்குது ஆக்சுவலாக.
ம்
பட் அது மாதிரி இப்போது ஹவுஸில் இருக்கிறவங்களாம் எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, ரெண்டட் வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க, ஹவுஸ் ஓனர் பண்ணுற அந்த டார்ச்சரு, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு நல்லா இருந்தது படம் உண்மையிலே ரியலாக.
ம் ம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்
ஸோ ஒரு இல்லை எவ்வளோ படம் போகிறது அந்தளவுக்கு தெரியல.
ம்
ஏன்னா மூவியாக இல்லாமல் நம்ம உள்ள ஒரு லைவாக ஜேர்னியாக உள்ள ட்ராவல் பண்ணுற ஒரு ஃபீலாக இருக்குது.
ம் மியூசிக்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஸோ ஓவரால் படம் நல்லா இருக்குது உண்மையிலே. எல்லாமே நல்லா இருக்குது ஓவராலாக.
ம்
எதுவும் குறை சொல்கிறளவுக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
ஒவ்வொருத்தரும் எப்படின்னு தெரியல, பட் ஓவராலாக படம் நல்லா இருக்குது. நைஸ்.
சித்தார்த் நல்லா பண்ணிட்டு வர்றாரு. இந்த படத்தில் எப்படி பண்ணியிருக்காரு?
ஆக்சுவலாக சித்தார்த் உண்மையிலே சொன்னால் சித்தார்த் ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டர் ஆக்சுவலாக.
ம்
ஸோ அவர் இதுலேயுமே நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நியூவாக வந்திருக்கிற அந்த ஹீரோயினுமே கூட நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ யதார்த்தமாக இருக்குது படம்.
ம்
ரொம்ப ஓவர் ஆக்டட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை ஒரு எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு.
மூவியில் சாங்ஸ்லாம் இருக்கா ப்ரோ?
சாங்ஸஸ்லாம் இருக்குது. பட்டு சாங்ஸு கவனித்து கேட்குற அளவுக்கு அதை விட கதையோட மூவிங் வந்து நல்லாவே இருக்குது, ட்ராவலாக இருக்குது.
ட்ராவல் ஆகுது. ஆ, அதனால சாங்ஸ் இருக்கு உனக்கு.
சாங்ஸ் இருக்கிறது அந்த அளவுக்கு தெரியல, 2-3 சாங்ஸ் இருக்குது. பட் ஓகே, அது பரவாயில்ல, நல்லா இருக்குது. அது ஆக்சுவலி அது பேக்ரவுண்டோட கனெக்டடாக இருக்கனால அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஓவராலாக குட் மூவிங்க. எல்லாருமே கண்டிப்பாக வாட்ச் பண்ண ஒரு மூவி தான். இந்த ஜென்ரேஷனுக்கு ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலியோட எப்படி ஒரு ரிலேட்டடாக கனெக்டட் ஆகணும், எப்படி ஒரு அன்பை ஷேர் பண்ணிக்கணுன்ற அளவுக்கு ஒரு நல்ல மூவியாக இருக்குது.
ஓகே, thanks.
பார்க்க நல்லா இருக்கும் பேரண்ட்ஸோட.
சரி ப்ரோ, மூவி பார்த்துறீங்க,
3BHK
எப்படி இருக்கு 3BHK?
நல்லா இருக்கு. இந்த காலத்துக்கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு படம்.
ம்
பார்க்க வேண்டிய படம் தான்.
ம் நடிப்புல எப்படிமா இருக்கு?
எல்லாருக்குமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. ஓகே, சூப்பராக இருந்தது.
ம் சரிம்மா, இந்த காலகட்டம்னு சொன்னீங்களே, எதனால் இந்த காலகட்டம் சொல்ல வரீங்க?
ரெண்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வீடுன்றது ஒரு கனவு இல்லைங்களா?
ம்
சொந்த வீட்டில் இருக்கிற சுயமரியாதை ரெண்டில் கிடைக்காது இல்லைங்களா?
ம் ம்
என்னதான் நம்ம கரெக்டாக இருந்தாலும் அதெல்லாம் இல்லாமல் நம்ம உழைச்சா முன்னேற முடியும். திறமை யாருக்கும் அடிமையாக இல்லாமல் சுயமரியாதையோடு நம்ம முன்னேறி வந்தால் எதையுமே சாதிக்க முடியுன்ற மாதிரி அதை வீடு மூலியமாக காட்டியிருக்காங்க.
ம் ம் அப்படிங்களா? ஆ, தேவயானி சரத்குமார் அவங்களாம் எப்படிம்மா?
நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறாங்க. முன்னாடி சூர்யா படம் பார்த்துட்டு.
ரொம்ப நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ்
சித்தார்த் எப்படி மேம் பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காங்க. எதுக்குமே சோர்ந்து போகாம அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் யோசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா இருக்குங்களா?
ஆமாம், ஓகே. கோவத்தெல்லாம் காட்டாம என்ன எடுத்துக்கணுன்றதை காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு.
மியூசிக்ல எப்படிமா இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்குங்களா? கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. தோல்வி அடையாம சாதிச்ச மாதிரி காட்டியிருக்காங்க.
உங்களுக்கு எப்படி இருந்தது மூவி?
நல்லா இருந்ததுங்க படம்.
என்னதான் பிடிச்சது படத்தில் உங்களுக்கு?
எனெல்லாம் கேட்காது. படம் மொத்தமே நல்லா இருந்துச்சு. இந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கலாம் அந்த படத்தை, அந்த மாதிரி இருந்தது.
நடிப்புலாம் எப்படி இருந்தது? அளவோட நடிப்பு.
எல்லாருமே அப்படியே ரியலிஸ்டிக்கா நடிச்சிருந்தாங்க.
சரி, உங்கள் இந்த மாதிரி உங்கள் பக்கத்து சைடில் பக்கத்து அக்கத்து வீட்டில் அந்த மாதிரி எதனா மேட்ச் ஆகுதுங்களா மூவி பார்த்தப்பறம்?
எங்க வீடே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான்.
எங்களுக்கே அது பொருந்தும்.
அப்படிங்களா? நீங்கள் இப்போ சொந்த வீட்டில் இருக்கீங்களா, வாடகை வீட்டில் இருக்கீங்களா?
ஆமா. இல்ல, ரெண்டல் ஹவுஸ்ல தான் இருக்கோம்.
ஆ, அப்படிங்களா?
சொந்த வீடுக்கு ட்ரை பண்றோம்.
உங்களுக்கு உங்கள் ரியல் லைஃப்லேயே மேட்ச் ஆகுது அப்படிங்களா?
ஆமா ஆமா.
20 வருஷம் நாங்கள் ரெண்ட்
மியூசிக்கில் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி அசிங்கமாலாம் இல்லாம டீசெண்டா அழகா இருந்தது.
கிளைமேக்ஸில்?
கிளைமேக்ஸும் ஒரு மாதிரி எமோஷனா தான் இருந்தது.
சரி, மூவி உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு.
எஸ், thank you.
சரி, okay, thank you. என்ன மூவி
3BHK படம் நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு? 3BHK? ஆ.
என்ன யாருக்காவது வாழ்க்கையில பிரச்சனைன்னு இருந்தா இந்த படம் வந்து பாருங்க. அந்த பிரச்சனை பிரச்சனையா தெரியாது. இதுல அதை விட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. படம் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ்லாம் நல்லா தான் இருந்தது. அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போதே உங்களுக்கு என்னடா நம்ம வாழ்க்கையை விட இவங்க வாழ்க்கை நல்லா ரொம்ப கஷ்டமா கஷ்டமா இருக்கேன்னு இருக்கும்.
First half second half எப்படி இருந்தது?
ஆனா கிளைமேக்ஸ் அது மறந்துடும்.
தேவயானி சரத்குமார் அவங்களாம் எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா தான் பண்ணாங்க. தேவயானிக்கு தான் டயலாக்கே இல்லாத மாதிரி இருந்தது. மற்றபடி படம் நல்லா தான் இருக்கு. பாருங்க, பார்க்கலாம்.
கிளைமேக்ஸ்லாம்? ஆ,
கிளைமேக்ஸ் சந்தோஷமா இருக்கு.
மியூசிக்லாம் ப்ரோ?
மியூசிக் நல்லா தான், பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு. சாங்ஸ் அவ்வளோவாட்டு இல்லை, ஒரு சாங் மட்டும் தான் இருந்தது. மற்றபடி நல்லா தான் படமும் பார்க்கும்போது நல்லா இருக்கு.
சரி, ஓகே, thank you. Movie பார்க்குறீங்க,
3 பெட்ரூம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்குண்ணா 3BHK? எதனா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
Family subject. இன்னைக்கு நடுத்தர மக்கள் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத நேரடியாக காட்டுறாங்க.
ம்
ஒரு வீடு வாங்குறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது, கடைசியாக அவங்க எப்படி வீடு வாங்குறான்றதும் ஒரு யதார்த்தமாக சொல்லியிருக்காங்க.
ம்
நல்லா இருக்கு.
ம் சரி, நான் சரத்குமார் தேவயானியில் அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க?
அவங்க ரெண்டு பேரும் அவங்க தான் படமே.
ஆ.
சித்தார்த்த நல்லா நடிச்சிருக்காங்க.
ம்
ஒரு பையனா படிக்க முடியாது எவ்வளோ வலின்றதை காட்டியிருக்காங்க.
ம் மியூசிக்கில் அப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்கு படம், அருமையா இருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு.
First half second half black அந்த மாதிரி என்ன இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டுமே நல்லா இருக்குங்களா?
கரெக்டாக எடுத்து போகலாம்.
மூவி ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்ட் தான்.
ம்
இந்த வீட்டு வாங்குறதுக்கு எவ்வளோ ஒரு வழின்றதை ஒரு அருமையான ஒரு காட்டியிருக்காங்க.
ம் சரிங்கண்ணா, ஓகே.
நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணீங்களா?
நன்றி.
சரிண்ணா, ஓகே.